ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 242. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருத்தணிகை. இருப்பவள் திருப்புகழ் விருப்போடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் எனவோதும். இசைத்தமிழ் நடத்தமிழென துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவிநாளும். தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகசக தலத்தினில் நவிற்றுதல் அரியாதே. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்து அணி மலர்க்கணை தொடுத்து இயல் களிப்புடன் ஒளி தேய்த்த மதவேலை. கருத்தினில் நினைத்து அவன் நெருப்பெழ நுதற்படு கனற்கனில் எரித்தவர் கைலாய. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயற்பொழில் வயப்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. திருப்புகழ் பாடல் 243. வாழ்வில் நமக்கு எந்த நோயும் வராமல் இருக்க இந்த ஒரு திருப்புகழை கேட்டால் போதும். இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருத்தணிகை. இருமலும் உரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே. நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே. பெருவயிரிலை எரிகுலை சூலை பெருவலி வேறும் உளநோய்கள். பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உன தாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி. வரும் ஒரு கால வைரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா. சலமிடைப் பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த திருப்புகழை கேட்பதின் மூலம் ஏழேழு ஜென்மத்திற்கும் எந்த நோய்களும் அணுகாது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழை கேட்போம், வாழ்வில் எந்த குறையும் இன்றி வாழ்வோம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.